உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது அடுத்த பதிவாக பார்த்திங்கன்னா மூடாக்கு போடுறதை பற்றி போன பதிவில் சொல்லியிருந்தோம். இந்த மூடாக்கு பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் வரும் அப்படின்றது நம்ம பேசியிருந்தோம். இந்த மூடாக்கு வந்தீங்கன்னா எல்லா நிலத்துலையும் இந்த மூடாக்கு ப முறையை பயன்படுத்த முடியாது. இப்போ இந்த நெல் பயன்படுற நெல் விவசாயம் பண்ணுற நிலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மூடாக்கு பயன்படுத்துறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் இதில் நம்ம விவசாயிகள் செய்கிற தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல் மட்டுமே விவசாயம் பண்ணணும், எப்போவுமே நிலத்துல நெல் விவசாயம் பண்ணுற நிலத்துல நெல் மட்டும்தான் விவசாயம் பண்ணணும்னு தொடர்ந்து அந்த இடத்துல அந்த சூழ்நிலையிலே அவங்க இருக்காங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த தஞ்சை மாவட்டத்தில் மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டுச்சு. அந்த பகுதி முழுக்கவே நெல் விவசாயம் பண்ணக்கூடிய பூமி அது. தண்ணியே இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நெல் விவசாயம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு விவசாயிகள்லாம் யோசிக்கும்போது அங்கே திருவையாறு பக்கத்தில் இருக்க ஒரு தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தில் போய்ட்டு தென்னை மரம் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டு, இந்த களிமண் வந்து நாங்கள் நெல் மட்டும்தான் பயிர் வச்சுட்ருந்தோம், வேறு ஏதாவது மாற்று பயிர் வைக்கலான்னு பார்க்குறோம், தென்னை வருமானு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணாங்க, மண்ணை வந்து ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதற்கு அந்த மண்ணுக்கு ஏற்றாற் போல் ஒரு ரகத்தை என்ன பண்ணாங்க, உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க. அது முழுக்க முழுக்க நெல் வயல், அந்த நெல் வயலில் வளர்கிற மாதிரி திருவையாறில் ஒரு வீரிய ஓட்டு ரகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அந்த நெல் அந்த தென்னை ரகத்தை பயிர் செஞ்சு இப்போது அந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒரு பல்லாயிரம் ஏக்கரில் வந்து தென்னை விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இப்போ தென்னை மரங்கள் நட்டாலே என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். தென்னை மரங்கள் நட்டாலே நிலம் முழுக்க நிழலாயிடும், வெயில் படாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா மண்ணுடைய இந்த தன்மை வந்து மாற ஆரம்பிச்சிடும். நம்ம மூடாக்கு பயன்படுத்தினா நிலத்தினுடைய மேல் பரப்பு எல்லாம் மூடி இருக்கும், அந்த மைக்ரோ கிளைமேட்டு க்ரியேட் ஆகும். அதனால் பல்லுயிர் பெருக்கம், அந்த நுண்ணுயிர்கள்லாம் உற்பத்தி ஆகும். மண் வந்து இயற்கையாக வளமாக மாறிடுன்றது தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அப்போ இயற்கையாக வளமாக மாறிடுச்சுன்னா நம்ம உரமே போட தேவையில்லை. அப்போ மூடாக்கு இல்லாத முறைகளில், மூடாக்கு பயன்படுத்த முடியாத இடத்துல என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்களை தான் நட முடியும். மாற்று பயிர் பண்ணணும். நாம் நெல்லையே நம்ம மனசில் வச்சுக்கிட்டு யோசிக்காமல் இப்போ நம்ம நிலம் வந்து வளமாக மாறணும், உரமே போடாத அளவுக்கு நம்ம நிலம் மாறணும்னா மாற்று பயிர்களையும் யோசிக்கணும், மாற்று விதங்களையும் யோசிச்சு ஆகணும் நாம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் ஐயா வந்து அந்த ஐந்து அடுக்கு விவசாய முறையை வந்து பண்ணி கொடுத்துருப்பாரு. பெரிய மரங்கள், குறு மரங்கள், அது வந்து ஏற்கனவே தகவல் சொல்லியிருக்கேன். பெரிய மரங்கள், அது சிறிய மரங்கள், அதற்கு பிறகு குறு மரங்கள், அதுக்கு பிறகு புதர் செடி மாதிரி இருக்க வகை தாவரம், அதற்கு பிறகு இருக்க சிறிய வகை தாவரம் படர் தாவரம்னு சொல்லியிருப்பேன்.
இப்போ இந்த முறையில் நம்ம மண்ணுக்கு என்ன மரங்கள் வந்து ஒத்து போகுமோ அந்த மரங்களை வந்து நடவு செய்து அந்த மரங்கள்லேருந்து உற்பத்தி ஆகிற இலை தழை கழிவு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ம நிலத்திலே போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வளமாகிட்டே போகும். இப்போ எனக்கு இது வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு சொன்னால், என்னுடைய நண்பர் வந்து இங்கேயே விழுப்புரம் பகுதியிலேயே பார்த்திங்கன்னா, விழுப்புரத்துக்கு அடுத்து ஒரு நான் பானாம்பட்டுன்ற பகுதியில் நன்னாட்டாம்பாளையம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவே வந்து நெல் விவசாயம் பண்ணுற பூமி. வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சுற்றி இருக்க இடம் ஃபுல்லாக வளமான மண், தண்ணீர் வந்து வசதி அதிகம். முழுக்க முழுக்க நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பூமி. இரண்டு ஏக்கர் அவர் தேர்வு செய்து இயற்கை முறையில் சுற்றி வந்து இந்த குழி எடுத்து, ட்ரென்ச்சின்னு சொல்லுவாங்க, அந்த நிலத்தை வந்து சுற்றி குழி எடுத்து பக்கத்து நிலத்தை உள்ள போடுற கெமிக்கல்லாம் உள்ளே வராத அளவுக்கு செய்துட்டு இவர் என்ன பண்ணாருன்னா முழுக்க முழுக்க என்ன பண்ணால் வாழைக்கன்றும் அப்புறம் கொய்யா, இந்த வாழையும் கொய்யாவை மட்டும் என்ன பண்ணார், தேடி தேடி கொண்டு வந்து நல்ல ரகங்களெல்லாம் கொண்டு வந்து பயிர் வச்சுட்டார். அதற்கு அடுத்தபடியாக அவர் செய்ததுன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர், ஏதாவது ஒரு பயிர், கீரை, காய்கறி, கிழங்கு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பண்ணியிருந்தார். கீரை காய்கறி கூட ஓரளவு வந்துச்சு, கிழங்கு சரியாக வரலை. ஆனால் அந்த மண்ணில் வந்து என்னென்னா தண்ணீர் மட்டும்தான் அவர் பாய்ச்சுறாரு, வேறு எந்த வேலையும் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பில் மேலே வளர்கிற பில்லை மட்டும் என்ன பண்ணார், வெட்டி வெட்டி உள்ளே போட்டார். வேறு எதுவும் எடுத்து அவர் ஒன்று ரெண்டு எதுவும் பண்ணல. அந்த அந்த சின்ன மிஷின் இருக்கும், பேபி வீடர்னு சொல்லுவாங்க, அந்த களை எடுக்கிற கருவியை வச்சு ஓட்டி ஓட்டி அப்படியே விட்டுட்டார். அந்த பில்லை வந்து ஓட்டி ஓட்டி அப்படியே விடுறாரு, அப்படி அப்படியே இருக்குது, அப்படி அப்படியே இருக்குது, அவ்வளோதான். முதல் வருடம் ஆரம்பிக்கும் போது களிமண்ணாக இருந்த மண், கல் மாதிரி இருந்த தரை, இரண்டாம் வருடத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் கால் நான் நல்ல வெயிலில் நீங்கள் மதியத்தில் நடந்தாலே அந்த இடத்துல வந்து வெயிலே தெரியாது. அப்படியே மெது மெது மெதுன்னு பெட்டு மாரி ஆயிடுச்சு. மண்புழுக்கள் அவ்வளோ மண்புழுக்கள் இருக்குது. அந்த மூன்றாவது வருடம்லாம் அவர் பார்த்திங்கன்னா அந்த களிமண் இதில் வந்து மஞ்சள் போட்டு எடுக்கிறார். இது எப்படி சாத்தியன்றது நீங்களே யோசிச்சு பாருங்கள். களிமண்ணில் இதெல்லாம் வராது, கிழங்கு வகையெல்லாம் வராது களிமண்ணில், பெரும்பாலும் சாத்தியமில்லாத விஷயம். அந்த மண்ணுடைய பௌதிகத்தன்மை தானாக மாறிடுச்சு. அவர் வந்து மூடாக்கு போடலை, மூடாக்கு போடாமலேயே இந்த மாற்று வழியை பயன்படுத்தி அந்த மண்ணுக்கு மேல் பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழலையே மாற்றிட்டார். அந்த மண்ணுடைய பௌதிகத்தன்மையே மாற்றிட்டார். இப்போ இது வந்து இங்கே செய்திருக்கார், ஒருத்தர் வந்து செய்து இதை சாதித்து காட்டியிருக்கார். இப்போ நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது, நாம் பண்ண வேண்டியது இதுதான். நம்ம ஒரே பயிரை யோசிச்சுட்டு இல்லாமல் இந்த மாதிரி மாற்று பயிர்களை யோசித்து மண்ணை வளப்படுத்துகிற முறைகளை தான் நம்ம வந்து கையாளணும்.
அப்போது நம்ம நம்ம மண்ணில் இயற்கையாக என்ன விளையுதோ அது மாதிரி மாற்று விஷயங்கள், இந்த மாதிரி மரங்களெல்லாம் நட்டு மரப்பயிர்களெல்லாம் வச்சு நம்ம மண்ணில் வந்து இயற்கையாக உரங்களை வந்து இந்த தழை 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 கழிவு இதெல்லாம் போட வச்சு நம்ம மழை நீரெல்லாம் சேகரித்து இந்த மரங்களை உற்பத்தி பண்ணி இதுலேருந்து வளர இயற்கை கழிவுகளையே நிலத்தில் திரும்ப திரும்ப போட்டு மக்க வச்சு அந்த உயிர் சூழலை வந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும் கொடுக்கணும். இந்த பல்லுயிர் பெருக்கம்ன்றது இதனுடைய அடிப்படையில் தான் உருவாகும். உங்கள் மண்ணினுடைய மேல் பரப்பில் என்னென்ன இலைத்தழை கழிவுகள் விழுது, எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குது, இந்த குப்பைகளெல்லாம் விழும்போது என்னாகும், குறை குறைவாக அந்த மரங்களெல்லாம் நடும்போது நம்ம வெயில் என்ன பண்ணோம், மரங்கள் எடுத்துக்கும். வெயிலை நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். நூறு சதவீதம் வெயிலை அறுவடை பண்ணிட்டீங்கன்னா மண்ணுக்கு மேற்பரப்பில் வெயிலே படாது. வெளிச்சம் மட்டும் போடும், வெயில் படாது. இந்த வெயிலெல்லாம் தாவரங்கள் எடுத்துக்கும், வெளிச்சத்தை மட்டும் மண் எடுத்துக்கும். அப்போ என்ன ஆகும்னா வெளிச்சமும் இருக்கும், மண்ணுக்கு மேற்பரப்பில் தட்பவெப்பமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். வெயிலே இல்லாமல் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படி வந்து நம்ம நிழல் வலை போடுவோம் பாருங்கள், ஷேட் நெட்டுன்னு சொல்லுவோம். அந்த நிழல் வலை போட்டால் என்ன ஆகுதோ அதே அளவுக்கு என்ன ஆகும்னா தரையிலையும் வந்து அந்த சூழல் உருவாயிடும். இந்த இலை தழைகளும் விழும், தரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான மிதமான வெப்பம் இருக்கும்போது சின்ன சின்ன ஜீவராசிகள்லாம் வந்து தங்க ஆரம்பிச்சிடும். பல்லுயிர் சூழல் அங்கே இயற்கையாக உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். இந்த உரம் இல்லாமல் வேளாண்மையில் நம்ம இயற்கையாக வந்து மண்ணை வளப்படுத்துகிறோம். நீங்களாக எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நாமளாக போய் உரம் போடுறேன், இயற்கை இடுபொருள் போடுறேன், பஞ்சகவ்யா போடுறேன், ஜீவாமிர்தம் போடுறேன், நான் ரெண்டு டன்னு எரு அடிக்கிறேன், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வரப்பை உயரமாக்கிட்டு மழை நீரை சேகரித்து நிறுத்திட்டு இந்த மாதிரி மரங்களையோ இல்லை வேறு இந்த மாதிரி த இலை தழைகளையோ வந்து நீங்கள் இந்த மாதிரி தக்கப்பூண்டு சணப்பையெல்லாம் விதைச்சி மண்ணுக்கு மேலே மடக்கி மடக்கி விழுதுட்டு அதை அப்படியே விட்டுட்டு அந்த மண்ணில் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டே வர வர என்னாகும், இந்த சூழல் வந்து பாதிக்காமல் இருக்கும். இந்த சூழல் பாதிக்காமல் இருந்தாலே உங்கள் மண் என்ன பண்ணும், இயற்கையாகவே வளம் அடைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் செய்ய வேண்டியது அதுதான். இங்கேருந்து உற்பத்தி ஆகிற எதையும் உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் அப்படியே நிலத்திலே விட்டுடணும். இங்கே இருந்து எதுவும் வெளியில் போகக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். இப்போ மழை நீர் விழும்போது மழை இங்கேயே தங்கிடுது. மரங்களை வைக்கும் போது இலைகள்லாம் விழுந்து இங்கே நம்ம மண்ணு நம்ம நிலத்திலே தங்கிடுது. இதற்கு மேலே இந்த அந்த ஈரப்பதம் பட்டு பட்டு என்னன்னா மண் வந்து அந்த இலைகள் மக்க ஆரம்பிக்கும். அதற்கு மேலே கூடி விழக்கூடிய பொருட்களெல்லாம் என்ன ஆகும், அதன் மேலேயே மக்கி எருவாக மாறும். இது மேலே என்ன ஆகும்னா நிழல் மேலே இதுவாக இயற்கையாக ஒரு சூழலை உற்பத்தி பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா மண்ணுடைய மேல் பரப்பில் உங்களுக்கு அந்த தட்பவெப்ப நிலைன்றது வெயில் மேலே காட்டிலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி குறைய குறைய என்ன ஆகும்னா காற்றில் இருக்கிற ஜீவராசிகள் நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கம் அடைஞ்சிக்கிட்டே போகும். இந்த நுண்ணுயிர்கள் பெருக்கம் அடைஞ்சாலே இதை சாப்பிட்றதுக்கு, இதனுடைய தேவைக்கு, இந்த கிளைமேட்டில் இருக்கிறதுக்கு எல்லா ஜீவராசிகளும் உங்கள் நிலத்துக்கு வந்துடும். இப்போ வெளியில் இருக்க ஜீவராசிகளை நம்ம நிலத்துக்கு கொண்டு வர்றது தான் நம்ம வேலையை பண்ணுறோம். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே குறுகிய காலத்தில் என்ன ஆகும்னா உங்கள் நிலம் தானாக வளமாக மாறிடும். அது என்ன மாதிரி மண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ துபாயில் பாலைவனத்தில் ஒட்டகத்தினுடைய சாணத்தை கொண்டு வந்து போட்டு தக்காளி பயிர் வைக்கிறாங்க. உங்களால் எத்தனை பேரால் நம்ப முடியும்னு தெரியல. துபாயில் பாலைவனத்தில் ஒட்டகத்தினுடைய சாணத்தை கொண்டு வந்து மணலில் கலந்து போட்டு தக்காளி பயிர் வச்சு தக்காளி அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. சொட்டு நீர் பாசனத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே அங்கேயே சாத்தியன்னும் போது இதுவும் நம்ம நம்ம நிலத்தில் சாத்தியம். இதை வந்து நாம் பரிட்சார்த்த முறையில் செய்து பார்க்கணும். குறைந்த அளவுலையாவது இடம் எடுத்து செய்துட்டு செய்து பார்க்கணும். இப்போ நான் என்னுடைய இடத்துல அதை செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நெல் அறுவடை பண்ணிவிட்டு பார்த்ததுக்கு பிறகு என்னுடைய மண்ணுடைய தன்மையே மாறி இருக்குது. நான் அது திரும்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வெயில் நாள் ஆனாலே, வெயில் ஆரம்பித்தாலே மண் வந்து பாலம் பாலமாக வெடிக்கும். வெயில் என்னோடய நிலத்தில் பார்த்திங்கன்னா முழுக்கவே களிமண் தான். இப்போ இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்ததுனால என்ன ஆகிடுச்சு, வெயில் ஆரம்பித்தாலே பாலம் பாலமாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எங்களோட நிலத்தில் வந்து அந்த அந்த வெடிப்புன்றது குறைஞ்சிடுச்சு. ரெண்டாவது, இந்த வெயில்லையும் பார்த்திங்கன்னா மேலே வந்து பசுமையாக புல் தரைகள் வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக அப்படியே இருந்துகிட்ருக்கு. அந்த அந்த புல் வந்து காயவே இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா மண்ணில் ஈரப்பதம் அந்த அளவுக்கு மிச்சம் இருக்குது. இவ்வளோ நாள் ஆனாலும் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் அந்த ஈரப்பதம் வந்து அந்தளவுக்கு தக்க வச்சுருக்கு. மேலே வந்து மண்ணுடைய மேற்பரப்பில் அந்த தட்பவெப்ப நிலை வந்து இயற்கை விவசாயம் பண்ணதுனால அப்படியே மெயின்டைன் ஆகுது. இப்போ இந்த சூழலை நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்தாலே மண் என்ன பண்ணும், இயற்கையாக வளமாக ஆரம்பிச்சிடும். இயற்கையாக ம வளமாகிறதுக்கு குறைந்த காலம் தேவைப்படும். குறைந்தது ஒரு ஒரு வருடமாவது ரெண்டு வருடமாவது நாம் நம்ம வச்சுருக்க சூழலை பொறுத்து அது மாறுறதுக்கு நாம் அனும அனுமதிக்கணும். அப்படி அனுமதிச்சிட்டா மண் வந்து பார்த்திங்கன்னா பொல பொலப்பு தன்மையாகிடும், பௌதிகத்தன்மை மாற்றம் அடைஞ்சிரும். நீங்கள் என்ன பயிர் வேணால் செய்யலாம், என்ன விவசாயம் வேணால் பண்ணலாம். உங்களுக்கு அதற்கு பிறகு இதே சூழல் நீங்கள் தக்க வச்சுக்கிட்டாலே போதும். இந்த சூழலை நம்ம தக்க வச்சுக்கிட்டாலே அதற்கு பிறகு நீங்கள் என்ன விவசாயம் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் மட்டுமே கிடைக்கும், வருமானம் மட்டுமே கிடைக்கும், நஷ்டமே ஏற்படாது. அதே போல் அங்கே உற்பத்தி ஆகிற பயிர்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. மிக முக்கியமான விஷயம், எல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, நான் இயற்கை முறையில் பண்ணுறேன்னா, ஆனால் நோய் மேலாண்மைன்னு வரும்போது பூச்சி விரட்டியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பூச்சி விரட்டி, இந்த பூச்சி நோய் தாக்கம் வர்றதுக்கான அடிப்படை காரணம் வந்து நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன். அது இதில் பண்ணால் இது இன்னும் நீளமான பதிவாகிடும். அப்போ நம்ம வந்து மண்ணுடைய சூழலை வந்து மேல்பரப்பில் ப பல்லுயிர் சூழல் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு நம்ம இந்த இயற்கையான வழிகளை வந்து நம்ம பண்ணாலே இயற்கை நம்ம நம் மண்ணை நம்மளுடைய நிலத்தை என்ன பண்ணும், வளமாக மாற்றி கொடுத்துரும். அப்போ நம்ம வந்து செய்ய வேண்டியது இந்த பஞ்சபூதங்களை நிலைநிறுத்துறது, வரப்பெடுத்து மழை நீரை நிலைநிறுத்துறது, மரங்களை மரங்களை நட்டு அதில் வந்து விழக்கூடிய இலை தழை கழிவுகளெல்லாம் நம்ம நிலத்திலே போடுறது, இந்த மாதிரி தக்கப்பூண்டு, சணப்பை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விதைச்சி இந்த ஒன்பது வகை தா நவதானியம், இருபது வகை தானியம் இதெல்லாம் விதைச்சி திரும்ப மடக்கி மடக்கி உழுது மேல் பரப்பில் மண்ணை மூடுறது, இயற்கையாக மண்ணை வளம் சேர்க்கறதுக்காக ஒரு வேலையாக இருக்கும். இதை நாம் செய்துக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக என்ன ஆகும்னா உரமே இல்லாத அளவுக்கு நம்ம நிலம் வந்து மாறிடும். உரமே போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். நீங்கள் உங்களுடைய பயிரை நீங்கள் செய்யுங்க. நம்ம என்ன பயிர் செய்கிறோமோ, என்ன விவசாயம் பண்ணுறோமோ அதை நம்ம செய்யலாம். ஆனால் குறைப்பு இடைப்பட்ட காலத்தில் இந்த மாதிரி தன்மையில் நம்ம நிலத்தை நிறுத்தி வைக்கணும். இப்போ நம்ம நெல் விவசாயம் பண்ணுறோம், எல்லா நாள்லையும் நெல் விவசாயம் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி மார்ச் மாதம் இது, இப்போ மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. வெயில் அந்த அளவுக்கு உஷ்ணமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நாம் நெல் அறுவடை செஞ்ச உடனே இந்த மாதிரி தாவரங்களை வந்து விதைச்சி அந்த தாவரங்களை வளர விட்டாலே போதும். அப்போ இந்த தாவரங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகணும், இந்த வெயிலை பொறுத்து அது வளர்ந்து த தன்னைத்தானே வந்து காய வச்சு மண்ணுக்கு மேலே வந்து அப்படியே கொட்டிடும். அப்போ இயற்கையாகவே மண் என்ன பண்ணும், மூடியே இருக்கும். இந்த நாள்லேயும் மண் மூடியே இருக்கும்போது நம்ம மண்ணுக்கு மேல் பரப்பில் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும், தட்பவெப்பம் அப்படியே மெயின்டைன் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா மண்ணுக்கு கீழே நடக்கக்கூடிய அந்த பௌதிக மாற்றம், இயற்கையாக மண்ணை வளப்படுத்துகிற தன்மை வந்து வேலை வந்து நான் எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வருடம் முழுக்க நடக்கும்போது தானாக என்ன பண்ணும், மண் வளமானதாக மாறிடும். குறுகிய காலத்தில் நம்ம மண் வந்து வளம் மிக்கதாக மாறும். இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். பரீட்சார்த்த முறையில் செய்து பார்த்தா தான் இது புரியும். இதனோட விளைவு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு மாத காலத்தில் இதை மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே மண்ணை உழவே தேவையில்லைன்ற அளவுக்கு மண் வந்துடும். இப்போ அந்த காலத்துலலாம் மாடு வச்சு உழவு பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? மாடு வச்சு உழவு பண்ணுற நிலைமைக்கு உங்கள் மண் வந்து பொல பொலப்பாகிடும். மேல் பரப்பே பார்த்தீங்கன்னா மெது மெதுன்னு ஆகிடும். எல்லா நாள்லையும் நீங்கள் வந்து கையை கை ஒரு குச்சி வச்சு கிளறினாலே மண் வந்து மேலே உடச்சிக்கிட்டு வர்ற அளவுக்கு பொல பொலப்பாகிடும். இதெல்லாம் நீங்கள் நே கண் கூட பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன், என்னோடய நிலத்தில் நான் செய்திருக்கேன். அந்த நிலைக்கு நீங்கள் கொண்டு வரணுன்றது தான் இது விஷயம். இப்போ இது பல்லுயிர் சூழல் உருவாயிடுச்சுனாலே நம்ம நிலத்தை வந்து வளமான நிலமாக மாற்றிடலாம். இதுக்கான கால இடைவெளி தேவை, சரிங்களா? இதுதான் நாம் இந்த பதிவில் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் செய்யுங்க, பரிட்சார்த்த முறையில் செய்து பாருங்கள். செய்து வெற்றி அடைந்தவங்க பதிவு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? வேறு எந்த தகவலாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லை என்னுடைய எண் வாட்ஸ்அப் எண் கொடுத்துருப்பேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு தகவலுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக வாங்க. தகவல் எதாவது வேணாலும் நம்ம பேசுவோம். நன்றி.